ஆக ரெண்டு பேர் அதில் பெருசாக வந்தாங்க. ரெண்டு பேர்த்து பேருமே இல்லை. msvயும் அதில் தான் அறிமுகமாகறாரு, கலைஞருக்கும் வந்து ஒரு பெரிய பிரேக் வருது. ரெண்டு பேர்த்து பேருமே வரல. பேர் வராத போது இவங்க வந்து கலைஞர் அங்கே அதில் வந்த கோவத்தில் சுகம் எங்கேங்கிற படத்துக்கு msvயை கூட்டு வர்றாங்க. விஸ்வநாதன் ராமமூர்த்தி. சுகம் எங்கே படம் தான் சேலத்தில். அவங்க எங்கள் வீடு பக்கத்தில், எங்கள் அண்ணன் ஜெய்சீலன் இருக்கு. அதனால் msv வந்து நினச்சா எங்கள் வீட்டுக்கு வந்துடுவார். ஒரு தடவை வந்து நான் புதுசாக சைக்கிள் வாங்கியிருந்தேன். msv என்ன பண்ணார், காந்தம் வந்து ஒரு சைக்கிள் வாங்கியிருக்காண்டா, அந்த சைக்கிள் பெல்லு சவுண்டு நல்லா இதாக அந்த அந்த இதை மாத்திரம் கட்டிக்கிட்டு வான்னு சொல்லியிருக்கேன். ஜிகே வெங்கடேஷ் வந்து நான் இல்லாத நேரத்தில் சைக்கிள் பெல்லை கட்டிக்கிட்டு போயிட்டேன். கட்டிக்கிட்டு போய் எதிர்பார்த்த மாதிரியே தொலைச்சி விட்டாங்க. குட்டி ஆடு தப்பி வந்தால் குள்ள நெறிக்கு சொந்தம், குள்ள நெறி மாட்டிக்கிட்டா மனுஷனுக்கு சொந்தம், தட்டுக்கட்ட மனுஷன் பண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனால் 8 அடி தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இது எந்திரிச்சு போயிட்டார். அவரை போய் பிடிச்சி கூட்டிக்கிட்டு வந்து, என்னடா இவ்வளோ அற்புதமாக ஒரு பாட்டை எழுதி நீ பாட்டுக்கு போகிற என்ன? சுகமெங்கே படத்தில் வந்து பல பாடல்கள் வந்து கண்ணதாசன் எழுதினார். கதைவசனமும் கண்ணதாசன் எழுதினார். கண்ணதாசனுக்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது வந்து msv. எங்கள் அண்ணன் தான் கம்ப்ளீட்டாக வீட்டை பார்த்துட்டு போய் வீட்டு முழு பொறுப்பும் எங்கள் அண்ணன் தான். அந்த அளவுக்கு ஒரு நெருக்கம். பல சமயங்களில் வந்து சில பாடல்கள்லாம் வந்து எங்ககிட்டயெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவார். Eddie Calvert the man with golden ட்ரம்பட்னு பேர். அவருடைய அந்த ட்ரம்பட் மியூசிக்கை தான் எடுத்து அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், வாழுவோம் பாப்பா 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 அப்படின்னு வரும்ல அந்த ட்ரம்பட்.
வணக்கம் சார். மெல்லிசை மன்னன் அப்படின்னு சொல்லணும். தமிழ் ரசிகர்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்தவர் MS Viswanathan அவர்கள். அவர்களோடு நீங்கள் நேரடி தொடர்பில் இருந்த பல அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கும். அந்த அனுபவங்கள் குறித்து பகிர்ந்துக்கோங்க சார்.
msv Viswanathan வந்து ஒரு பாலக்காட்டை சேர்ந்தவர், கேரளாக்காரர். பட் அவருடைய வாழ்க்கை பூராமே தமிழ்நாடு தான். பாலக்காடினுடைய பார்டர் வந்து கோயம்புத்தூர், கோவையில் தான் அவருடைய வாழ்க்கை. இப்போ முழுக்க முழுக்க கோவை தான் அவருடைய வாழ்க்கை. அதில் அவர் வந்து எங்கள் குடும்பத்தோட அவருக்கு எப்படி தொடர்பு வந்ததுன்னா, எங்கள் அண்ணன் மூத்த அண்ணன் ஜெயசீலன், எங்களுக்கு பஸ் கம்பெனி இருந்தது. இந்த பஸ் கம்பெனிக்காரர் பசங்க எல்லாமே வந்து ஜிடி நாயுடுனுடைய ஹாஸ்டலில் வந்து ட்ரைனிங்க்கு போவாங்க. ஏஎம்ஐன்ற படிப்பு படிக்கிறது, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் இன்ஜினியரிங் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி அந்த கோர்ஸ் அது படிக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய பஸ் ஓனர்ஸ் பசங்கள்லாம் ஜிடி நாயுடு ஹாஸ்டலில் வந்தாங்க. பஸ் ஓனர் பசங்கன்னாலே வசதியான பசங்கன்னு அர்த்தம். அதனால் அந்த இடத்த சுற்றி பல்வேறு விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயமெல்லாம் ப்ராஸ்டியூஷன் இன்ஸ்டியூஷன் பூராமே அந்த ஏரியாவில் அது பெருசாக இருந்தது.
அதில் பிரபலமானவர்கள், இன்றைக்கி பிரபலமானவர்களாக இருந்தவங்களாம் கூட அந்த இடத்துல அந்த தொழிலில் ஈடுபட்டவங்களாக இருந்தாங்க. அந்த இதில் வந்து எம்எஸ் விஸ்வநாதன் வந்து அந்த மெஸ்ஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். ஜிடி நாயுடு மெஸ்ஸில் ஒரு பணியாளராக பணிபுரிஞ்சிக்கிட்டு இருந்தார். அப்போ எங்கள் அண்ணன் வந்து அதில் இருந்தபோது எங்கள் அண்ணனுக்கு வாங்கிட்டு வர்றது, கொடுக்குறது, கிடுக்கிறது, அந்த மாதிரி பழக்கத்தில் ரொம்ப ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிட்டாங்க. ரொம்ப நெருங்கி அத்தனை பஸ் ஓனர் பசங்களும் இருந்தாங்க. ஆனால் இவர் நெருங்கி பழகுனது எங்கள் அண்ணன்கிட்ட தான் நெருங்கி பழகினார். அது பழகுனது அதில் அவர் அதிலேருந்து அவர் அந்த நெருக்கம் அப்படியே வந்தது. காலப்போக்கில் அவருக்கு சென்னைக்கு வந்து இசையமைப்பாளராக மாறினதுக்கப்புறமும் அது தொடர்ந்தது. அந்த பழக்கம் அப்படியே தொடர்ந்தது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இது பண்ணவே இல்லை. அப்போ என்னாச்சுன்னா அவர் வந்து இசையமைப்பாளராக மாறிட்டார். மாறிட்டாருனாக்கா அதுவே ஒரு விபத்து தான். அவர் வந்து ஜூபிட்டர் பிக்சர்ஸில் வேலையில் ஜிடி நாயுடுலேருந்து ஜூபிட்டர் பிக்சர்ஸுக்கு போயிட்டார். ஜூபிட்டர் பிக்சரில் போய் எஸ்எம் சுப்பையா நாயுடுங்கிற இசையமைப்பாளருக்கு அவர் உதவியாளராக சேர்றாரு. உதவியாளர்னாக்கா அங்கேயும் தண்ணி எடுத்து கொடுக்குறது, இதெல்லாம் எடுத்து கொடுக்குறது, இசையமைப்பாளர் இசைக்கும் அதுக்கு அவருக்கும் தொடர்பே வச்சுக்கல அவர். இந்த மாதிரி எடுபடி வேலையெல்லாம் செய்கிறதுக்கு தான் அவரை பயன்படுத்தினாங்க. எஸ்எம் சுப்பையா நாயுடுக்கிட்ட எடுபடியாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. அபிமன்யு படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அபிமன்யு படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டுக்கு அவர் எஸ்எம் சுப்பையா நாயுடுக்கு சரியாக டியூன் வரலை. அந்த டியூன் வராத போது இவர் உட்காந்து என்னென்னமோ போட்டுக்கிட்டு இருந்துட்டு போயிட்டுருக்காரு. ஹார்மோனியத்தை வச்சுட்டு போயிட்டார். இவர் உட்காந்து என்ன பண்ணார், அந்த பாட்டுக்கு இவரே ஒரு டியூன் போட்டார். ஏன்னா இவர் வந்து கொஞ்சம் இசை கற்றுக்கிட்டு இருந்தவர். பாலக்காட்டில் வந்து யார்கிட்டயோ இசை கற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா குரல்லாம் நல்லா வளமாக இருந்ததுன்னா இவருக்கு இசை அதை வச்சுக்கிட்டு ஒரு பாட்டு வந்து அதுக்கு டியூன் போட்டார். புது வசந்தமாமே வாழ்விலே இனி புதிதாய் மனமே பெறுவோமேன்னு எஸ்எம் குமரேசனும் யுஆர் ஜீவரத்னமும் பாடுவாங்க அந்த பாட்டு. அந்த படத்துலேயே தான் சூப்பர் ஹிட்டு அந்த பாட்டு. அது இவர் டியூன் போட்டுக்கிட்டு இருந்தபோது அதை எஸ்எம் சுப்பையா நாயுடு கேட்டுட்டு இது நல்லா இருந்தேடா அப்படின்னு சொல்லிட்டு ட்ராக் ஓட்டி பார்த்துருக்காங்க. ட்ராக் ஓட்டி பார்த்தாக்கா ப்ரொடியூசருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்ப பிடிச்சி போனோடனே அந்த பாட்டை அப்படியே போட்டாங்க. அந்த படத்துலேயே அதுதான் சூப்பர் பாட்டு. ஆனால் msv பேர் எதுவும் கிடையாது. அந்த படத்துக்கு வசனம் எழுதுனவர் வந்து கலைஞர். வசனம் ஏஎஸ்ஏ சாமி அப்படின்னு போட்டார். ஆக ரெண்டு பேர் அதில் பெருசாக வந்தாங்க. ரெண்டு பேர்த்து பேருமே இல்லை. எம்எஸ்வியும் அதில் தான் அறிமுகமாகறாரு. கலைஞருக்கும் வந்து ஒரு பெரிய பிரேக் வருது. ரெண்டு பேர்த்து பேருமே வரல. பேர் வராத போது இவங்க வந்து மெட்ராஸுக்கு அப்படியே கலைஞர் அங்கே அதில் வந்த கோவத்தில் கலைஞர் சேலத்துக்கு வந்துட்டார். சேலத்துக்கு வந்து மாடர்ன் தேட்டர்ஸுக்கு வந்துட்டார். மாடர்ன் தேட்டர்ஸில் வந்தவுடனே கலைஞருக்கு முதன் முதல் வந்து இந்த அங்கீகாரம் டைட்டிலில் அங்கீகாரம் கிடைச்சது மந்திரிக்குமாரி படத்தில் தான். கதை வசனம் கருணாநிதி அப்படின்னு போட்டார். அதில் தான் அவர் பேர் ஃபஸ்ட்டு வந்தது. அதுக்கப்புறம் தேவகி ஒரு 3 படம் வரிசையாக எழுதினார். 3 படம் அதில் நல்ல வசனங்கள்லாம் நல்லா இதாக. தேவகி படம்லாம் சூப்பர் ஹிட்டு. அதில் விஎன் ஜானகி தான் ஹீரோயின், எம்ஜிஆருக்கு முன்னாடியே. அப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை. அதுக்கு முன்னாடியே அவர் மருதநாட்டு இளவரசி அதிலெல்லாம் இருந்தார். பட் இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கவே இல்லை. அதில் தான் சேலத்துக்கு வந்தாங்க. அந்த அங்கீகாரம் வந்து சேலத்தில் மாடர்ன் தேட்டர்ஸில் தான் கிடைச்சது இவங்களுக்கு. எம்ஜிஆருக்கும் சரி, msv வந்து அப்போ வந்து உள்ளே வர்றார். ஜி ராமநாதன் தான் அப்போ வந்து இசையமைப்பாளர். msv எப்போ கூப்பிட்டு வர்றாங்கன்னா, அவர் அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பாப்புலர் ஆகிடுறார். கொஞ்சம் ஒரு பல பாடல்கள், சில பாட்டுகளில் பாப்புலர் ஆகிட்ட உடனே சுகம் எங்கேங்கிற படத்துக்கு msv கூப்பிட்டு வர்றாங்க. விஸ்வநாதன் ராமமூர்த்தி ஜோடி. சுகம் எங்கே படம் தான் சேலத்தில். அவங்க எங்கள் வீடு பக்கத்தில், எங்கள் அண்ணன் ஜெய்சீலன் இருக்கு. அதனால் msv வந்து நினச்சா எங்கள் வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ வீட்டுக்கு வருவார், எல்லாம் பண்ணுவார். வீட்டில் இருக்கிற சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும் எங்கள் வீட்டில். இந்த புல்புல் தாரா போடுற இதெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்துகிட்டு போவார். எடுத்துகிட்டு போய் எல்லாம் வாசிப்பார். ஒரு தடவை வந்து நான் புதுசாக சைக்கிள் வாங்கியிருந்தேன். அவருடைய அசிஸ்டண்ட்டு GK Venkatesh, அவர் தான் பாவமன்னிப்பு படத்தில் வந்து மனிதன் மாறி விட்டான் மதத்தில் ஏறி விட்டான்ற பாட்டை பாடினது அவர் தான் பாடினார். பெரிய இசையமைப்பாளர், அவரே பெரிய இசையமைப்பாளர். இன்னும் சொல்லப்போனால் MSVயினுடைய பெரிய ஸ்ட்ராங் ஒரு பலமான ஒரு அசிஸ்டண்ட் அவர் தான். அவர் வந்து என்ன பண்ணார், பேசிக்கிட்டு இருக்கும்போது msv என்ன பண்ணார், அவன் காந்தம் வந்து ஒரு சைக்கிள் வாங்கியிருக்காண்டா, அந்த சைக்கிள் பெல்லு சவுண்டு நல்லா இது அந்த அந்த இதை மாத்திரம் கழட்டிக்கிட்டு வான்னு சொல்லியிருக்கேன். GK Venkatesh வந்து நான் இல்லாத நேரத்தில் சைக்கிள் பெல்லை கழட்டிக்கிட்டு போயிட்டார். கழட்டிக்கிட்டு போய் எதிர்பார்த்த மாதிரியே தொலைச்சி விட்டாங்க. அது ரொம்ப நாள் எப்போ பார்த்தாலும் சொல்லுவார் msv என்னை பார்த்து டே சைக்கிள் பெல் கொடுத்துட்றேன் பாரு. அந்த மாதிரி அந்த அளவுக்கு இது அந்த பாட்டுகள்லாம், அந்த சுகமிங்க பாட்டுகள்லாம் ரொம்ப சூப்பர் ஹிட்டாக போச்சு. அது நிறைய ஒரு சுகமெங்கே இல்லாமல் ஒரு 4-5 படத்துக்கு போட்டால் தான் எனக்கு ஞாபகம், சரியாக ஞாபகம் வர மாட்டேங்குது. மாடர்ன் தேட்டர்ஸில் நிறையா படங்களுக்கு போட்டார். அந்த டைமில் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை msv அறிமுகப்படுத்தினது. பாசவலை படம், அதுக்கு msv Viswanath Ramamurthy 2 பேரும் தான் இசை. அதில் தான் அந்த பாசவலை படத்துக்கு வந்து பாட்டு எழுத வந்தபோது தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை அறிமுகப்படுத்துகிறாரு. எம்எஸ் விஸ்வநாதன் தான் கூப்பிட்டு வர்றாரு. அதை கூப்பிட்டு வந்தபோது என்ன பாட்டு எழுத தெரியும்னு டிஆர் சுந்தரம் வந்து ஒரு முதலாளி, சர்வாதிகாரி அவர். அவருக்கு மாத்திரம்தான் சேர் இருக்குது, மற்றவங்கெல்லாம் சுற்றி நிற்கத்தான் செய்யணும், நிற்கணும், யாரும் உட்கார முடியாது அவர்கிட்ட முன்னாடி. அந்த மாதிரி அவ்வளோ தூரத்துக்கு இதுக்கு லண்டனில் படிச்சுட்டு பெரிய இதை இங்கிலீஷ் ஸ்டைலில் இருக்கிறவர் அவர் அந்த மாதிரி இருந்தார். அவரை கூப்பிட்டு இது பண்ணும்போது அந்த ஆள் பக்கத்தில் இருந்து ஒரு சேரு பட்டுக்கோட்டை இழுத்து போட்டு உக்காந்துட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு, என்ன பாட்டு வேணும் உங்களுக்கு அப்படின்னு.
அந்த தைரியமும் அந்த ஸ்டைலும் டிஆர்எஸ் ரொம்ப அட்ராக்ட் பண்ணிடுச்சு. சுச்சுவேஷன் விஸ்வநாதன் சொன்ன உடனே அதான் அவருடைய முதல் பாட்டு. குட்டியாடு தப்பி வந்தால் குள்ள நெறிக்கு சொந்தம், குள்ள நெறி மாட்டிக்கிட்டா மனுஷனுக்கு சொந்தம், தட்டுக்கட்ட மனுஷன் மண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனால் 8 அடி தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இது எந்திரிச்சு போயிட்டார். இந்த 4 லைனை சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். அவரை போய் பிடிச்சி கூட்டிக்கிட்டு வந்து, என்னடா இவ்வளோ அற்புதமாக ஒரு பாட்டை எழுதி நீ பாட்டுக்கு போகிற என்ன? உடனே அந்த பாட்டை முடித்தோம். உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு எது தான் சொந்தமடா, மணக்கருக்கால் நீ உளறியதாலே வந்த லாபம் அதி மந்தமடா அப்படின்னு பாட்டு போட்டு அது சூப்பராக போச்சு. அதில் அதே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இப்படி எழுதினார். அந்த கதாநாயகி ஒரு மாதிரி ஒரு, அதாவது வில்லியா வர ஒரு மயக்கத்தில் இருக்கிற போதையில் இருக்கும்போது ஒரு பாட்டு, லொல் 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 மச்சான் உன்னை பார்த்து மயங்கி போன நேற்று லொல் லொல் லொல்லுன்னு. அந்த நடிகைக்கு பேர் லொல்லொல் ராஜா அப்படின்ட்டு பேர் வந்தது. அந்த பாட்டெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அதில் பாசவலையில் தான் பட்டுக்கோட்டை அறிமுகரார். பட்டுக்கோட்டை எங்கேயோ போயிட்டார். அந்த நேரத்தில் என்ன வேடிக்கைன்னா, கண்ணதாசன் அதே மாடர்ன் தேட்டர்ஸில் வேலையில் இருக்கார். அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கல. அதுக்கப்புறம் கண்ணதாசன் உள்ளே வந்துட்டார். சுகமெங்கே படத்தில் வந்து பல பாடல்கள் வந்து கண்ணதாசன் எழுதினார். கதைவசனமும் கண்ணதாசன் எழுதினார். அதுக்கு அந்த கண்ணதாசனுக்கு அந்த இதை வாய்ப்பை வாங்கி கொடுத்தது வந்து msv. நல்லா எழுதுறாங்க, அவனையும் எழுத சொல்லாங்கன்னு சொல்லி டிஆர்எஸ்கிட்ட அவ்வளோ தைரியமாக பேசி அந்த வாய்ப்பை கண்ணதாசன் இது பண்ணிட்டுங்க அப்படின்னப்புறம் தான் கண்ணதாசனுக்கு வந்து கதை வசனம் எழுத வச்சு எல்லாம் கம்ப்ளீட்டாக அந்த சுகமெங்க படமே கண்ணதாசனுடைய இது காமெடி வந்து கண்ணதாசன் எழுதியிருப்பார் அந்த படத்தில், அவ்வளோ நல்லாயிருக்கும். அதில் msvனுடைய பாட்டுகள் வந்து கங்கை நதி தீரத்திலே கவி விளையாடுவோம், காவிரியின் ஓரத்திலே கவி பாடுவோம்னு ஒரு பாட்டு டைட்டில் சாங்கு. இப்போ எங்கேயும் அதை கேட்கறதில்ல. அதே மாதிரி சுகம் எங்கே சுகம் எங்கே ஏழை வாழ்வில் சுகம் எங்கேங்கிறது, கண்ணில் தோன்றும் காட்சியாகவும் கண்ணா உனது காட்சியே, இதெல்லாம் மெலோடியஸ் சாங்ஸ் அற்புதமாக இருக்கும். அதிலெல்லாம் ரொம்ப பெருசாக வந்தார். அதில் சந்திரபாபுவும் ஆக்ட் பண்ணார். பட் சந்திரபாபுக்கு அதில் பாடுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. தமிழாசிரியராக வருவார், காமெடி அப்படி இருக்கும். அது அந்த சந்திரபாபுவுக்கும் அந்த நேரத்தில் டிஆர்எஸ் கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி உள்ளே கொண்டு வந்தது எம்எஸ் விஸ்வநாதன். அந்த நேரத்தில் ஏற்பட்ட எங்களுடைய தொடர்பு, எங்கள் குடும்பத்துடைய தொடர்பு அவர் ரொம்ப பெருசாக இருந்தது. அதனுடைய இதை என்னாச்சுன்னா, கொஞ்சம் வசதியான உடனே அவங்க பசங்களையெல்லாம் கொண்டு வந்து ஏற்காடில் படிக்க வச்சார். ஏற்காடில் படிக்க வச்சும்போது எங்கள் அண்ணன் தான் அவங்க எல்லாத்துக்கும் கார்டியன். 2 பசங்க, பெரிய பசங்க 2 பேர்த்த ஒன்றா படிக்க வச்சார். கார்டியன் எங்கள் அண்ணன் தான், ராஜா ஜெயசீலன். அது அப்புறம் வந்து எங்கள் அண்ணன்கிட்ட சொல்லி வரிசையாக அவருக்கு பிள்ளைங்க 6 பசங்க மேலே பெற்றுட்டார். ஏற்காட்லேயே வீடு எடுத்து அவங்க அம்மாவை கூட அங்கே வச்சு அந்த 6 பசங்களையும் அங்கே வீட்டில் தங்க வச்சு படிக்க வச்சார். எங்கள் அண்ணன் தான் கம்ப்ளீட்டாக வீட்டை பார்த்துட்டார். போய் வீட்டு முழு பொறுப்பும் எங்கள் அண்ணன்கிட்ட தான் இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு நெருக்கம். அவருடைய பாடல்கள் எல்லாம் பல சமயங்களில் வந்து சில பாடல்கள்லாம் வந்து எங்ககிட்டயெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவார்.
அதாவது சிலதெல்லாம் எப்படி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மேன் who place மேண்டலின்னு ஒரு பாட்டு, அது டீன் மார்டின் அப்படிங்கிற ஒரு பிரபல நடிகர், சிங்கர் ப்ளஸ் ஆக்டர். ஆள் வந்து சும்மா அப்படியே சும்மா அது அந்த மாதிரி ஒரு ஆண்மையான ஒரு ஹீரோவை பார்க்கவே முடியாது. Dean Martin and Jerry Lewis comedy எதாக இருந்துட்டு அப்புறம் வந்து ஹீரோவாக மாறினார். அவர் பாடின பாட்டு, அந்த பாட்டு நான் வீட்டில் போட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன். இவர் எதுக்கோ வந்தவர். அது மாதிரி நிறைய பாடல்கள் வந்துருக்குது எங்கள் வீட்டில் கேட்டுட்டு. இதை போடுற இன்னொரு தடவை ப்ளே பண்ணுறான்னாரு. ப்ளே பண்ண, பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான், ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் இருக்க மறந்தாய் மானிடனேங்கிற அந்த பாட்டு, அந்த டியூன் அப்படியே எடுத்தார். அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டு, ஸ்வேன்னு ஒரு பாட்டு. ஸ்வேங்கிறது வந்து அமெரிக்காவினுடைய கண்ட்ரி மியூசிக், அதாவது பாரம்பரிய பாடல். அது எல்லாருமே பாடியிருப்போம். யாரெல்லாம் பிரபல பாடல்களோ அவங்க வந்து ஸ்வேங்கிற பாட்டை பாடுவாங்க. அது சினிமாலே வந்துருக்குது. அந்த பாட்டை ஒரு தடவை கேட்டார். கேட்டுட்டு அதுதான் பார்த்த ஞாபகம் இல்லையோ அப்படியே. அது மாதிரி நிறைய பாடல்கள். டார்லிங் கோரான்னு ஒரு பாட்டு, எல்விஸ் பிரஸ்லி பாடினது. ஒரு பால்கார அது காலையில் ரோடு கழுவுற பொண்ணு ரோடை கழுவிட்டு அவள் பாடுவா. இவர் வீட்டு மெத்தையில் நின்றுக்கிட்டு அவள் காலங்காலையில் எல்விஸ் பிரஸ்லி சிங்கர், அவர் அதை மேலே அந்த மாடியில் நின்றுக்கிட்டு அந்த பால்கனியில் நின்றுக்கிட்டு அவள் அங்கே ஒரு தூரத்தில் நின்றுக்கிட்டு அவள் வந்து ஆரம்பிப்பாள். அது என்னமோ மாதிரி ஆரம்பிப்பாள். ஆரம்பித்த உடனே இவர் பாடுவார். அந்த பாட்டு தான் தலையாம்பூ முடிச்சு தடம் பார்த்து நட தந்தனான தானன்னா. அந்த டியூனை எல்விஸ் பிரஸ்லி பாடினதை அப்படியே எடுத்தார். அது என்ன பாட்டுன்னு மறந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடியே அதை வந்து எஸ்டி பர்மன் வந்து ஒரு பந்தினிங்கிற ஒரு படத்தில் அதை போட்டார். சுனுமேரா பன்மூரே அப்படின்னு அது ஹிந்தியில் வரும். அதையே வந்து தந்தானா தானா அது இங்கிலீஷில். இதுவும் வந்து எங்கள் வீட்டில் கேட்டுட்டு போனது. அது எல்விஸ் பிரஸ்லி பாட்டு ஸ்டைலாக இருக்கும். அது பேர் பாட்டு பேர் மறந்துட்டேன் அந்த பாட்டு. அது மாதிரி பல பாடல்கள், பல பாடல்கள். அது எங்கள் வீட்டில் அந்த மாதிரி இசைகளை கேட்டுட்டு தான் இந்த பழங்கினால் ஒரு மாளிகை, காமான் கன்னத்தில் கன்னம் வைத்துக்கொள்ளு, அந்த வல்லவன் ஒருவனில் அந்த பாட்டு, இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் கேட்ட பாடல்களை வச்சு தான் இசையமைப்பாளர் பண்ணாங்க. அது அந்த மாதிரி நிறைய பாடல்கள் வந்து msv எங்கள் வீட்டில் கேட்டு இது பண்ணியிருக்கார். அந்த எட்டி கால்வர்ட்டுன்னு ஒரு இங்கிலீஷ் ட்ரம்பட் வாசிக்கிறவர், Eddie Calvert the man with golden ட்ரம்பட்டுன்னு பேர் அவருக்கு. அவருடைய அந்த ட்ரம்பட் மியூசிக்கை தான் எடுத்து அந்த அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், வாழுவோம் பாப்பா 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 அப்படின்னு வரும்ல அந்த ட்ரம்பட், அப்படியே அப்படியே இது பண்ணி அதெல்லாம் அதாவது இசை பயணத்தில் எங்களோட அவர் இணைந்து வந்த இதெல்லாம் இருக்குது, இது நிறையா இருக்குது. அந்த மாதிரி அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் நடந்த எல்லா விஷயத்துலேயும் அது. அப்புறம் என்னாச்சுன்னா, msv வீட்டுக்கு பக்கத்துலேயே எங்கள் அண்ணன் ராஜாராம் வந்து அமைச்சரானோடனே அவர் வீட்டில் இருந்து 4வது வீடு எங்கள் வீடு. msv வீடு அந்த ஃபஸ்ட்டு வீடு, அதுலேருந்து ஒரு 2-3 பங்களா தாண்டி 4வது வீடு எங்கள் வீடு. அதுக்கப்புறம் எங்கள் ஒன்றுமே, அதாவது நாங்கள் அந்த வீட்டுக்கு போகிறதும் அவங்க எங்கள் வீட்டுக்கு வர்றதுங்க ஒன்றும் விஷயமே கிடையாது. ஒரு தடவை காரில் அவர் கிளம்புனார், நான் காலைல 8 மணிக்கு ஹாஸ்பிட்டல் கிளம்பும்போது வண்டி நின்று போச்சு அவருக்கு. வண்டி எடுத்துகிட்டு வெளில நிற்கிறாரு, ரோட்டில் ஆஃப் ஆகி நின்றுச்சு. நான் வந்தேன், டேய் அப்படின்னாரு. என்ன என்னை ஸ்டுடியோவில் விட்டுறா அப்படின்னாரு. அது மாதிரி நிறைய தடவை நடந்தது. காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவரை கொண்டு போய் வாங்கிட்டு விஜயாடியே எங்கேயும் இறக்கி விட்டு அப்புறம் அது மாதிரி நிறையா நடந்துருக்கு. அவர் அத்தனை ஃபங்க்ஷன்லையும் எங்கள் அண்ணன் இறந்தபோது அவர் நினைவு நாளுக்கெல்லாம் அவர் வந்தார், வந்து இது பண்ணி அதெல்லாம் பண்ணார். அந்த அளவுக்கு நெருங்கிய நட்பு. நெருங்கிய நட்புன்னா என்ன, நானும் எங்கள் அண்ணனோட அவரை பார்க்கறதுக்கு போனேன்னா, ஸ்டுடியோக்கெல்லாம் போனேன்னா எங்கள் அண்ணன்கிட்ட சொல்லுவார், டேய் ஜெயசீலா, இந்த ஏழை மெஸ்ஸு விஸ்வநாதனை மறந்துடாத அப்படிம்பாரு. என் விசு என்ன விளையாடுறியாம்பாரு. அவங்க அவ்வளோ தூரத்துக்கு ஒரு நெருக்கமான ஒரு. அப்போ என்ன ஆச்சுன்னா, சேலம் எக்ஸிபிஷனில் புதுசாக ஒரு ப்ரோக்ராம் பண்ணலான்னு சொல்லிட்டு இசையமைக்கிறது எப்படி, அதை நேர்லேயே நடத்தி காட்டினா என்ன அப்படின்னு ஒரு பிளான் வந்தது. இந்த பிளான் எங்கள் அண்ணன் தான், எல்லாரும் சண்முகன் ஒருத்தர் இருப்பார், அவரும் இவரும் தான் சேலம் எக்ஸிபிஷனில் வந்து கலை நிகழ்ச்சிகளுக்கு இவங்க ரெண்டு பேர்த்த தான் இது பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அதை டிசைட் பண்ணாங்க. msv கிட்ட வந்து, நீ எப்படி ஆர்கெஸ்ட்ராலாம் வச்சு பாட்டெல்லாம் எப்படி போடுறியோ அதை வந்து ஏன் ஒரு ஷோவாக பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. டேய் ஜெயசீலா, ரொம்ப அருமையான ஐடியாடான்னார். அதுதான் ஃபஸ்ட்டு டைம் இசையமைப்பாளர்கள் வந்து ஆர்கெஸ்ட்ராவோட வந்து உக்காந்து பிளேபேக் சிங்கர்ஸை வச்சு எப்படி அந்த இசையமைச்சாங்க, எப்படி அது அந்த இது வந்தது அப்படிங்கிறத போட்டு அதுதான் ஃபஸ்ட்டு சேலம் எக்ஸிபிஷன் நடந்தது. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி நடக்குது இளையராஜா இசை, ஏஆர் ரஹ்மான் இது இது இசை நிகழ்ச்சி. அதான் அதனுடைய ஃபஸ்ட்டு அதை வந்து ஒரு டிவி நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சியை முதல்ல உங்களுக்கு ஆரம்பித்து கொடுத்தது யாருன்னு கேட்டபோது msv க்ளீனாக சொன்னார், இன்றைக்கி அமைச்சராக இருக்கார் ராஜாராம், அவருடைய அண்ணன் ஜெயசீலன் தான் இதுக்கு ஆரம்பிச்சது. சேலம் எக்ஸிபிஷனில் தான் இதை நாங்கள் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி எல்லாருமே அதை கொண்டு வந்துட்டாங்க. அப்படி தான் தமிழ்நாட்டில் அந்த இசையமைப்பாளர் வந்து இசைக்கலைஞர்கள் வச்சு அப்படியே நேரில் நடத்தின இது அந்த அளவுக்கு.
உங்கள் குடும்பத்திற்கும் எம்எஸ் விஸ்வநாதனுக்கும் இடையே அந்த தொடர்பை நிறைய சொன்னீங்க சார். அப்படியே எம்எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி இவர்களுடைய இணைப்பு
ராமமூர்த்தி வந்து ஒரு லிமிட்டெடு இதுதான். பட் MSVக்கு முன்னாடி அவர் வந்து இசையமைப்பாளர் வந்துட்டார். பட் பெருசாக வரல. இவங்க ரெண்டு பேரும் இது பண்ணும்போது அசிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார் ராமமூர்த்தி. ராமமூர்த்திக்கு இவர் அசிஸ்ட் பண்ணார். இவருடைய இசையினால தான் அவருடைய இசை பரிமளிக்கிறதுன்னு தெரிஞ்சோடனே ராமமூர்த்தி வாஸ் வெரி ஜெனரஸ், அதாவது ஒரு பெரிய மனுஷன். அவர் என்ன சொன்னார், விசு உன்னால தான் இசை நிற்கிது, அதனால் நீ வந்து நீ இது பண்ணி என்ன அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கோ அப்படின்னார். இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி விஸ்வநாதன் தான் நான் ஆரம்பித்தாங்க. ஆனால் விஸ்வநாதன் ஏற்றுக்கலை. ஆயிரம் இருந்தாலும் நீங்கள் சீனியர்னு சொல்லி இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கடைசி உள்ள ராமமூர்த்தி என்னை பின்னாடி தான் போகணும்னு சொல்லி விஸ்வநாத ராமமூர்த்திங்கிற பேரில் அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க அரங்கேற்றம் ஆனது வந்து மணமகள் படம்னு நினைக்கிறேன். என்எஸ் கிருஷ்ணனுடைய டைரக்ஷனில் வந்த மணமகள் படம், கலைஞர் கதைவசனம். அதில் தான் அவங்க விஸ்வநாதன் ராமமூர்த்திங்கிற பேரில் அவங்க அறிமுகமானாங்க.
சார். எம்எஸ் விஸ்வநாதன், கண்ணதாசன் இவர்களுடைய
அது சேலத்திலேயே வந்துருச்சு. நான் தான் சொன்னேனே, சுகமெங்கே படத்துக்கு கண்ணதாசனுக்கு அந்த டிஆர்எஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணதே அது சேலத்தில் தொடர்ந்த தொடர்பு.
ஆமாம் சார்.
அது அப்படியே சென்னைக்கு இது வந்து இசை பயணம் வந்தது.
அப்படிதான் அது இசைய பயணமாக
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை கொண்டு வந்தது msv. அந்த நேரத்தில் வந்து கண்ணதாசனால் பெருசாக பரிமளிக்க முடியல. பட்டுக்கோட்டையினுடைய கண்ணதாசனுடைய ஒரு பெரிய அதிர்ஷ்டம், பட்டுக்கோட்டை வந்து 28 வயசில் இறந்து போனார். 28 வயசு உச்சக்கட்டத்தில் நிற்கிறான் அந்த ஆள். கல்யாண பரிசு பாட்டுங்கள்லாம் வந்து பூந்து விளையாடிக்கிட்டு இருக்குது. அன்றைக்கி அவருடைய பாட்டுகள்லாம் கேட்டிங்கன்னா, ஆடை கட்டி வந்த நிலவோ, கண்ணில் மேடை கட்டி ஆடும் எழிலோ, குளிர் ஓடையில் மிதக்கும் மலர் ஜாடியில் சிரிக்கும் இவள், காடு விட்டு வந்த மயிலோ, நெஞ்சில் கூடு கட்டு வாழும் குயிலோ. அதுக்கு விஸ்வநாதன் போட்டிருப்பார் பாருங்க பாட்டு. ஆடை கட்டி வந்த மயிலோ, நெஞ்சில் கூடு கட்டி வாழும் குயிலோ, குளிர் ஓடையில் மிதக்கும் மலர் ஜாடையில் சிரிக்கும் இவள், காடு விட்டு வந்த மயிலோ, நெஞ்சில் கூடு கட்டி வாழும் குயிலோ. கிட்டார் மேண்ட்லின் வரும், துள்ளி துள்ளி ஆடும் இந்த லோகம் அங்கே அப்படின்னு பாப்பா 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 என்ன மியூசிக் போடுவாரா ஐயோ. ஸோ நீங்கள் என்னமோ சொல்கிறாங்களே நான் தான் இசையாக வாழ்கிறேன் அது இதுன்னு, கிட்ட கூட போக முடியாது, கிட்ட கூட போக முடியாது. அந்த வெறும் இந்த ஆடை கட்டி வந்த நிலவை பாட்டை மாத்திரம் கேட்க சொல்லுங்க, இதை மாத்திரம் கேட்க சொல்லுங்க.
எல்லாம் கலைவண்ணம் கண்டவங்க. தாளையாம் போ முடிச்ச பாட்டில் டோயின் டொ டொ டோயின் டோயின் டொ டொ டோயின் டோயின் டொ டொ டோயின் டோயின் டொ டொ டோயின், இதுதான் பேக்ரவுண்ட், இதுதான் மியூசிக்கு. தாளையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து நடை நடந்து டோயின் டொ டொ டோயின் டோயின் டொ டொ டோயின், இவ்வளோதான் மியூசிக். வேறு ஒன்றும் கிடையாது. தபலா கிடையாது, மிருதம் கிடையாது, இது ஒன்றும் கிடையாது. வெறும் டோயின் டொ டொ டோயின் டோயின் டொ டொ டோயின். கிராமிய இசையை நான் தான் கொண்டு வந்தேங்கிறாங்க. எருமாட்டு மேலே உக்காந்துக்கிட்டு சிவாஜி பாடிக்கிட்டு போவார்.
சார், இப்போ சிவாஜி கணேசன் சொல்லும்போது சார், சிவாஜி கணேசன் msv இவங்களுக்கு இடையே இருந்த உறவு எப்படி சார் இருந்தது? ஏன்னா அந்த மெல்லிசை மன்னன் அப்படிங்கிற பட்டத்தை சிவாஜி கணேசன் தான் I think கொடுத்ததா எனக்கு.
அது தெரியல எனக்கு. டாப்புக்கு வந்துட்டாங்க. டாப்புக்கு வர ஆரம்பிச்சது அப்போ வந்து ஜி ராமநாதன் அடிச்சுக்கிறதுக்கு இசையமைப்பாளரே கிடையாது. நீங்கள் பாட்டு இது தூக்கு தூக்கி படம் பாட்டுக்காக ஓடிச்சுங்க. ஜி ராமநாதன் விளையாடி இருப்பார். என்ன மாதிரி ஒவ்வொரு பாட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கோம். சுந்தரி சௌந்தரி நிரந்தரி நிரந்தரியே ஊழி என்னும் மாயே அப்படின்னு சொல்லி பாட்டெல்லாம் ஒவ்வொன்றும். பெண்களை நம்பாதே கண்களே பெண்களை நம்பாதே, வீண் பெருமை காட்டி ஆளை மயக்கும் பெண்களை நம்பாதே கண்கள், கண்டவரோடு கண்ணால் பேசி காமுறும் மாது இந்த பூமியின் மீது கொண்ட கணவன் தன்னை கழுத்தறுப்பாள் காரிய ரூபத்தில் காணும் பிசாசு பெண்களை நம்பாதே. அதெல்லாம் அதே மாதிரி இந்த துணி விற்பார். ஒரு லைன் தான் ஞாபகம் வருது. மூக்கு பொடி போடுகின்ற மூளை உள்ள ஆளுகளுக்கு முக்கியமாக வேணும் இந்த கைகுட்டை கைகுட்டை, 3 பணம் ஜோடி ஒன்று, ஏலம் விட போகிறேன் இனிமே விட மாட்டேன், ஏலம் விட மாட்டேன் அப்படிம்பாரு. அந்த மாதிரி இப்போ அந்த பாட்டுகள்லாம் வந்து கண்மணி புகுந்து கருத்தில் கலந்த கண்மணியே ஏன் மௌனம், வேறு எதிலே உந்தன் கவனம் அப்படின்னு ஒரு பாட்டு. இதெல்லாம் அந்த ஜி ராமநாதனுடைய இசையில் வந்து இருந்து அதை உடச்சிக்கிட்டு இவங்க வந்தாங்க. ஜி ராமநாதன் உடச்சிக்கிட்டு இவங்க வந்தாங்க. வந்தது இவங்களுடைய ஸ்டைலே வேறையாக இருந்தது.
சார், அப்படி msv அவர்களிடம் நீங்கள் தனித்துவமாக பார்த்த விஷயம்னா எது சார்?
வெஸ்டர்ன் மியூசிக்கை இந்தியனைஸ் பண்ணார். கர்நாடகா இதுக்கு கொண்டு வந்தார். அது அதாவது மெலோடியஸ். இன்றைக்கி நீங்கள் உட்காந்து படுக்கிற நேரத்தில் அதை போட்டுக்கிட்டு கேட்டிங்கன்னா, தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமே, அமைதியும் உன் திறக்கட்டுமே அந்த தூக்கமும் அமைதியும் நானால் உன்னை தொடர்ந்திருப்பேன் நெஞ்சில் இருத்திருப்பேன். அதை அப்படியே பக்கத்தில் போட்டுக்கிட்டு கேட்டிங்கன்னா அப்படியே தூக்கம் தூக்கம் அந்த மாதிரி பாடல்கள். அப்புறம் இது ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன், அருள்மொழி கூறும் பறவைகள் ஒலி கேட்டேன். அந்த ஒலி, அந்த காலையில் அந்த கேட்குற அந்த மணி ஓசை அப்படியே உள்ளுக்குள்ளார அப்படியே போகுங்க. அப்படியே உள்ள அப்படியே நரம்பு சதை எல்லாத்தையும் ஊடுருவிட்டு அப்படியே உள்ளே போகும் பாட்டு, அப்படியே போயிடும். அதாவது இசையில் வந்து அப்படியே லயிச்சு போகிறோங்கிறமே. அதே சமயத்தில் போட்டார் rock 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 and roll, shake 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 and roll. ஏ கொம்பிலே பழம் பழுத்து தொங்கிறது கலை, குஞ்சிலே மலம் இழுத்து தொங்கிறது தலை, கலை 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 அப்படின்னு போவார். அதுவும் யாரடி நீ மோகினி, அது G Ramanathan, rock and roll
Almost இன்றைய தலைமுறையில் இருக்க மியூசிக் டைரக்டர் வரைக்கும் பயணிச்சிருந்தார் இல்லையா சார்?
வந்துட்டார். இன்னைக்கு வரலும் வந்துட்டார், இன்னைக்கு வரலும் எல்லாம் வந்துட்டார்.
ஜிவி பிரகாஷ் குமார் வரைக்கும் கூட வந்திருந்தான்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு கமலஹாசனுக்கு அவர் போட்டார்ல, அப்புறம் என்ன, கமலஹாசனுக்கு போட்டார், ரஜினிகாந்துக்கு போட்டார்ல.
ஆமாம் சார்.
இவங்க வந்து அதை சரி மார்க்கெட் வந்துடணும்னு ஓரம் கட்டினாங்க. அதுக்கு என்ன
அது அவருடைய கடைசி காலகட்டம் எப்படி சார் இருந்தது அவருடைய வாழ்க்கையில?
கொஞ்சம் உடஞ்சி தான் போனார், கொஞ்சம் உடஞ்சி தான் போனார்.
எதன் காரணமா சார்? இளையராஜாவுடைய வளர்ச்சி.
இளையராஜாவுடைய வருகை வந்து அவரை பெருசாக பாதிச்சது, அது இல்லைன்னு சொல்லக்கூடாது. இளையராஜா வந்த உடனே அந்த மச்சானை பார்த்தீங்களா பாட்டு, இந்த கிராமிய இசை அப்படிங்கிற மாதிரி வந்தது.
ம்.
அவருக்கு அந்த மாற்றம் வந்து பெருசாக ஈடுபட்டுச்சு.
கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் உச்சத்துல இருந்த msv அவர்கள் இளையராஜா வருகைக்கு பிறகு சரிந்து போயிட்டாரே சார்.
சரிஞ்சு போயிட்டாருன்னா அன்னைக்கு இருந்த அந்த டேஸ்ட்டுக்கு அவர் வந்து, அதாவது அப்படித்தாங்க. பியூ சின்னப்பா வந்து பிரபலமான நடிகர், அவர் வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. எம்கே பாகவதர் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அண்ணாவனுடைய வேலைக்காரி படம், இளங்கோவனுடைய கண்ணகி படமெல்லாம் வந்து அந்த வசன ஸ்டைலை மாற்றிச்சு, பாடல்களுக்கு இடம் இல்லாமல் வசனங்களுக்கு இடம்னு வந்த உடனே இவங்கெல்லாம் அடிபட்டாங்க. கதாநாயகன் வந்து பேண்ட்டு போட ஆரம்பித்தான். பேண்ட்டு போட ஆரம்பித்தோடனே இவங்களுக்கு பேண்ட்டு போடவே முடியல. பாகவதர் பேண்ட்டு போட்டு யாரும் பார்த்ததே கிடையாது. இப்போ பியூ சின்னப்பா போட்டு பார்த்தா சைக்கிள் அவர் பார்க்கறதுக்கு அடிபட்டு போனாங்க. ஓவர் நைட்டு ஒரே நாளில் கேஆர் ராமசாமி மேலே வந்தார். கேஆர் ராமசாமி தூக்கி அடிச்சுட்டு ஒரே ஓவர் நைட்டில் டிஆர் மகாலிங்கம் வந்தார். எல்லாத்தையும் தூக்கி அடிச்சுட்டு சிவாஜி வந்தார், காணாமே அடிச்சு விட்டார் எல்லாத்தையும். ஒரு பராசக்தி வந்து பாதி பேர் காணாம அதானே அது. அப்புறம் சிவாஜி வந்து வந்த காலத்தில் திடீர்னு இந்த கமலஹாசன் உள்ளே வந்தார். கமலஹாசன் வந்த உடனே பின்னாடியே ரஜினி வந்தார். ரெண்டு பேரும் எல்லாரும் காலி. இன்றைக்கி வந்து சிவகார்த்திகேயன் இந்த மாதிரி வந்துட்டாங்க, விஜய் சேதுபதி வந்த அப்புறம் இவங்கெல்லாம் காலி.
அது சினிமாங்கிறது அந்த மார்க்கெட், அந்த அந்த சுச்சுவேஷனில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நடந்துக்கிட்டு இருக்கும். அதனால் அது அது எல்லாத்துலேயுமே இலக்கியத்துலேருந்து எல்லாத்துலேயுமே அது உண்டது. அதனால் அந்த நேரம் வந்தது. ஆனால் 40 ஆண்டுகளுக்கு மேலே கோலோச்சனம் கோலோச்சனம்.